ஓம் முருகா சரணம். வாழ்க்கையின் உண்ம தத்துவத்தை பற்றி புத்தர் அருளிய பொன்மொழிகள். உடலும் உயிரும் உனக்கு சொந்தமில்லை. உற்றார் உறவினர் உனக்கு சொந்தமில்லை. ஓடி ஓடி உழைத்த பணமும் உனக்கு சொந்தமில்லை. ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்கள் கூட உனக்கு சொந்தமில்லை. ஆனால் நீ வாழும் நாட்களில் நீ செய்த பாவமும் புண்ணியம்தான் உனக்கு பெரிய சொந்தம், பெரிய சொத்து. உண்மையில் இது நமது வாழ்வில் ஒவ்வொரு தருணமும் உணர வேண்டிய நேரம் இது, உணர வேண்டிய காலமும் கூட. அதனால் அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை என்பதே இதனின் உண்மை விளக்கம். ஓம்.